சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலின் தாக்குதல் துண்டு துண்டாக வீசப்பட்டு காசா மக்களின் உடல் உறுப்புகள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேலிய ஜெட் விமானங்களால் தாக்கப்பட்டு டசன் கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் எரிவாயு உருளை ஒன்று தாக்கப்பட்டு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையில் இறந்தவர்களின் உடல் உறுப்புகள் சாலை முழுவதும் சிதறி கிடப்பதாகவும் தம்மால் உடல்களை மீட்க முடியவில்லை என்றும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் ரபாவில் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் துப்பாக்கிச்சூடு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் ரபாவின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகள் மற்றும் அருகிலுள்ள நகரங்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் தெற்கு காசாவில் உள்ள ரபா நகருக்கு அருகிலுள்ள பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் கொல்லப்பட்ட 3 பேரின் உடல்களை பாலஸ்தீன மீட்பு படையினர் மீட்டுள்ளனர். இந்த நிலையில் காசா நகரின் வடக்கு பகுதியில் ஒரே இரவில் தாக்கப்பட்டு ஒரு குடியிருப்பு கட்டடத்தின் பெரிய இடிபாடுகளின் கீழ் ஒரு குடும்பம் உயிருடன் இருப்பதாக கூறப்படுகிறது. தலைமறைவான 700 சிறை கைதிகள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் ஏற்பட்ட மாணவர் புரட்சியின் போது சிறைகளிலிருந்து தப்பிய 700 கைதிகள் தலைமறைவாகியுள்ளனர். கடந்த ஜூலை மாதம் வங்கதேசத்தின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவின் தலைமையிலான அரசாங்கத்திற்கு எதிராக மாணவர்கள் நடத்திய நாடு தழுவிய போராட்டம் புரட்சியாக வெடித்தது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டின் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டு ஷேக் ஹசீனா நாடு தப்பி இந்தியாவிற்குள் தஞ்சம் புகுந்தார். இந்த புரட்சியினால் அந்த நாடு முழுவதும் போராட்டங்களும் கலவரங்களும் வெடித்தன. இதனோர் அங்கமாக கடந்த ஜூலை 19ஆம் தேதியன்று தலைநகரான டாக்காவில் இருக்கும் ஓர் சிறைச்சாலை போராட்டக்காரர்களினால் தாக்கப்பட்டு தீ வைக்கப்பட்டது. அப்பொழுது அந்த சிறையிலிருந்து 100க்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த நாட்டின் 4 முக்கிய சிறைச்சாலைகளையும் போராட்டக்காரர்கள் கைப்பற்றி தாக்கினர். குறித்த தாக்குதல்களில் அந்த சிறைகளிலிருந்து சுமார் 2200 கைதிகள் தப்பியுள்ளனர். இந்த நிலையில் தற்போது 700 கைதிகள் தலைமறைவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மருத்துவம் படிக்க தடை, தலிபான் அரசு உத்தரவு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் தாதியர் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளை பெண்கள் தொடர தலிபான் அரசு தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் தலிபான் அரசின் இந்த தடை உத்தரவிற்கு அந்த நாட்டு கிரிக்கெட் வீரர் தஷித் கான் வருத்தம் தெரிவித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கற்றலின் முக்கியத்துவத்தை குர்ஆன் வலியுறுத்துகின்றது. ஆப்கானிஸ்தானில் பெண்களுக்கான கல்வி மற்றும் மருத்துவ நிறுவனங்கள் அண்மையில் மூடப்பட்டதை நான் ஆழ்ந்த வருத்தத்துடனும் ஏமாற்றத்துடனும் நினைத்து பார்க்கின்றேன். இந்த முடிவு பெண்களின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, நமது சமூகத்தின் கட்டமைப்பையும் ஆழமாக பாதித்துள்ளது. நமது அன்புக்குரிய தாயகமான ஆப்கானிஸ்தான் ஒரு முக்கியமான கட்டத்தில் நிற்கின்றது. ஒவ்வொரு துறையிலும், குறிப்பாக மருத்துவத்துறையில் வல்லுநர்கள் நம் நாட்டுக்கு மிகவும் தேவை. பெண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் கடுமையான பற்றாக்குறை பெண்ணின் உடல்நலம் மற்றும் கண்ணியத்தை நேரடியாக பாதிக்கின்றது. ஆதலால் இந்த முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு நான் மனப்பூர்வமாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அனைவருக்கும் கல்வியை வழங்குவது ஒரு சமூக பொறுப்பு மட்டுமல்ல, அது நமது தார்மீக கடமை என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.
இந்தியாவிற்கு பாராட்டு தெரிவித்த ரஷ்ய அதிபர் புதின் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற நிகழ்வில் அதிபர் புதின் பங்கேற்று இந்தியாவை பாராட்டியுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், இந்திய பிரதமர் மோடியின் மேக் இன் இந்தியா திட்டம் உள்ளது. அது ரஷ்யாவின் இறக்குமதி மாற்று திட்டத்திற்கு இணையாக உள்ளது. தேசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில் பிரதமர் மோடி சிறப்பாக கவனம் செலுத்தி வருகின்றார். எங்கள் உற்பத்தி தொழிற்சாலைகளை இந்தியாவில் அமைக்க நாங்களும் தயாராக உள்ளோம். சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பிரதமர் மோடியும் இந்திய அரசும் நிலையான தன்மைகளை உருவாக்கி வருகின்றனர். இந்தியாவில் முதலீடு செய்வது லாபகரமானது என்று நாங்கள் நம்புகின்றோம். நுகர்வோர் பொருட்கள், தகவல் தொழில்நுட்பம், உயர் தொழில்நுட்பம் மற்றும் விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் russia சாதனை படைத்து வருகின்றது. மேற்கத்திய பொருட்களை விட ரஷ்ய பொருட்கள் அதிகமாக விற்பனையாகின்றது. 1988ஆம் ஆண்டு russia 35 பில்லியன் டாலர்களுக்கு தானியங்களை இறக்குமதி செய்தது. கடந்த ஆண்டு நாங்கள் 66 பில்லியன் டாலர்களுக்கு தானியங்களை ஏற்றுமதி செய்தோம் என்று தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்து அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். கட்டார் ஏர்வேஸில் QR 662 விமானத்தினூடாக இன்று அதிகாலை அவரும் அவரது தூதுக்குழுவினரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாகவும் இலங்கைக்கான அமெரிக்க தூதரக அதிகாரிகள் குழு மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சகத்தின் அதிகாரிகள் குழுவினர் அவர்களை வரவேற்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் நிமோனியா நோயாளர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டில் 3 மடங்காக அதிகரித்துள்ளது. ஒன்டாரியோ பொது சுகாதார அலுவலகம் இது தொடர்பிலான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிய வருகையில், கடந்த வருடத்துடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த வருடத்தில் நோயாளர் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. காய்ச்சல், இருமல் மற்றும் சுவாசப்பை பிரச்சினைகள் இந்த நோயினால் ஏற்படும். எனினும் நிமோனியா காய்ச்சலை விடவும் இந்த நோய் ஆபத்து குறைந்தது என்றும் குறித்த நோய் பாக்டீரியா தாக்கத்தால் ஏற்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்டு மருத்துவ அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளில் அதிக ஓட்டங்களை குவித்த அணி என்ற சாதனையை பரோடா அணி படைத்துள்ளது. சையத் முஷ்தாக் அலி தொடரில் சிக்கிம் அணிக்கு எதிரான போட்டியில் இந்த சாதனை நிகழ்ந்துள்ளது. குறித்த போட்டியில் பரோடா அணி 20 ஓவர்கள் நிறைவில் 349 ஓட்டங்களை குவித்தது. இதற்கு முன்னதாக காம்பியா அணிக்கு எதிரான சிம்பாப்வே அணி பெற்றுக்கொண்டு 344 ஓட்டங்களை சாதனையாக காணப்பட்டது. இந்த நிலையில் இதனை பரோடா அணி முறியடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.